Hello everyone, welcome to our channel Fear Not. யாத்ராகமம் மூணு ஆறில் இந்த வசனத்தை நம்ம பார்க்குறோம். நான் Abraham இன் தேவனும் Issac இன் தேவனும் யாக்கோபின் தேவனுமாக இருக்கிறேன்னு சொல்லி இவங்க மூணு பெயருடைய அந்த பெயரை சொல்லி அவர்கள் தேவனாக இருக்கிறேன்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த அளவுக்கு அவங்க கர்த்தருடைய பார்வையில் ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்திருக்காங்க. அதில் முதலாவது Abraham, விசுவாசத்தின் தகப்பன். அவர் கண்ணை மூடிட்டு கர்த்தருக்கு அவருடைய வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படிஞ்சு போயிருக்கார். எந்த இடத்துக்கு போகிறோன்னு எந்த ஒரு எதிர்கேள்வி அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அது மட்டும் இல்லை, அவருடைய வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு நினச்ச ஒரு விஷயம் அவருடைய அந்த நூறாவது வயதில் தன்னுடைய மகனை பெற்றுக்கொண்டார். அது மட்டும் இல்லை, கர்த்தருக்காக என் மகனையும் நான் ஒப்பு கொடுக்குறேன், அவர் திரும்ப தர வல்லமை உள்ளவர்னு சொல்லி அவருடைய மகனுக்கு அவர் வந்து யெகோவா ஈரேன்னு சொல்லி தேவனை அறிமுகப்படுத்தி இருந்ததை நம்ம பார்க்குறோம்ல. அந்த வார்த்தையை நம்பி ஈசாக்கு அவர் விதை விதைத்தாராம். அவருடைய காலத்தில் ஒரு பஞ்சம் வந்திருக்கு. அந்த நேரத்தில் அவர் எதை பற்றியும் கவலைப்படவே இல்லை. மழை இல்லைன்னா என்ன, தண்ணி இல்லைன்னா என்ன, நான் விதை விதைக்கிறேன், கர்த்தர் என்னுடைய தேவைகளை சந்திப்பார், அவர் பார்த்து கொள்வார்னு சொல்லி அந்த நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அவர் அதில் நூறு மடங்கு பலனை பெற்றுக்கொண்டார் அப்படின்னு பார்க்குறோம்ல. அடுத்ததான் யாக்கோபு. ஈசாக்கு வந்து அவருடைய பையனாகிய யாக்கோபை பிளஸ் பண்ணும்போது சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஒரு பெரிய ஜன கூட்டமாக்கி பலுகி பெருக பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையோட யாக்கோபு வந்து பிழைக்கிறதுக்காக வேறு ஒரு இடத்துக்கு போவார். அந்த தேசத்துலேருந்து அவர் திரும்பி வரும்போது சொல்லுவார், நான் வெறும் கையாக தான் போனேன், ஆனால் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னை எல்லா விதத்திலும் ஆசீர்வதித்து இரு பரிவாரங்களோடு கூட திரும்பி வர பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி அவருடைய அந்த சந்ததி தான் பன்னிரெண்டு கோத்திரங்களாக வந்தது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதே போல் ஏராளமான ஆடு மாடுகளோடு அவர் திரும்பி வந்திருக்கிறாரு.
அவருடைய தந்தையாகிய ஈசாக்கை போல.
அவருடைய பிரச்சனை வரும்போது நான் அப்போ இரவு முழுக்கும் ஜெபிக்கிறேன், எனக்கு ஒரு ஜெயம் கிடைக்கும்னு சொல்லி தேவனோடு கூட அவர் வந்து அந்த ஜெபம் பண்ணி அதில் ஒரு வெற்றியும் பெற்றுக்கொண்டதை நம்ம பார்க்குறோம்ல. இன்றைக்கி நாமும் நம்முடைய மீட்பராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பிக்கையின் தேவனாக மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோமோ அப்படிங்கிறத ஆண்டவர் எதிர்பார்க்குறாரு. ஏன்னா நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் அக்கிரமங்களுக்கும் பாவங்களுக்கும் மீறுதல்களுக்கும் அவர் வந்து நொறுக்கப்பட்டு சிலுவையில் தம்மை தாமே ஒப்பு கொடுத்து நம்ம அதிலிருந்து மீட்டு கொண்டார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் அவரை நம்ம மீட்டுட்டார். அதை நம்ம விசுவாசிக்கணும். நம்முடைய பிரச்சனைகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முடிவாக இருக்கிறாரு. அவர் நமக்கு ரொம்ப சமீபமாக இருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம வசனத்தில் பார்க்குறோம். ஏன்னா நமக்கு ஒரு சமாதானம் இல்லையா, நிம்மதியே இல்லையா, அவர் சமாதான கர்த்தராக இருக்கிறாரு. நமக்கு உடம்பு சரியில்லையா, ஏதோ ஒரு பிரச்சனை ரொம்ப நாளாக இருக்குதா, அவர் அவருடைய தழும்புகளால் நீங்கள் சுகமாவீர்கள் அப்படின்னு தான் சொல்கிறாரு. ஏதோ ஒரு விதத்தில் ஒரு குறைவோடு இருக்கிறோமா, ஐஸ்வர்யத்தின் தேவன் நம்மளுடைய குறைவையெல்லாம் நிறைவாக்குவார்னு சொல்கிறாரு. யாரும் என்னை கேட்குறதே இல்லை, விசாரிக்கிறது இல்லைன்னு சொன்னால் அவர் நம்மை விசாரிக்கிறவராக இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை விட என்ன வேணும் இல்லை. ஸோ நாம் இன்றைக்கி நம்ம ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். நானும் என்னுடைய வீட்டாரும் ரட்சிக்கப்படும்படிக்கு உம்மை விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும்பொழுது கர்த்தர் நமக்கு அழகான ஒரு வாக்குத்தத்தமும் கொடுக்குறாரு. கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவோம், அவருடைய வாக்குத்தத்தத்திற்கு நன்றி சொல்லுவோம்.